வந்து பார்த்தீங்கன்னா நான் மொபைல்லேயே வந்து இந்த அப்ளிகேஷன் வந்து Metal Detector வந்து டவுன்லோட் பண்ணியிருக்கிறேன். ஸோ அது வந்து எப்படி ஒர்க் ஆகுது, நாங்கள் வந்து என்ன பொருளை கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மழை தண்ணி பேஞ்சு இந்த கால்வாய் மாதிரி எல்லாம் பறிச்சு விட்டாங்க. Hello hi friends, welcome to Edappadi360 channel. So இன்றைக்கி என்ன வீடியோன்னு வந்து பார்த்தீங்கன்னா மெட்டல் டிடெக்டருங்க. ஸோ அது மாதிரி ஒரு வீடியோ போடலான்னு தோணுச்சு. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா நான் மொபைல்லேயே வந்து இந்த அப்ளிகேஷன் வந்து Metal Detector வந்து டவுன்லோட் பண்ணியிருக்கிறேன். ஸோ அது வந்து எப்படி ஒர்க் ஆகுது, நாங்கள் வந்து என்ன பொருளை கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வந்து வீடியோ போடலான்னு இருக்கிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அது வந்து மொபைலில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டோரில் வந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெட்டல் டிடெக்டர்னு சொல்லிட்டு ஒரு அப்ளிகேஷன் இருக்குது. நீங்கள் வந்து ப்ளே ஸ்டோருக்கு போய்க்கிங்க. ப்ளே ஸ்டோருக்கு போயிட்டு Metal Detector நீங்கள் வந்து இந்த அப்ளிகேஷன் வந்து டவுன்லோட் பண்ணிக்க. நான் வந்து ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணிட்டேன். நான் வந்து ஓப்பன் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணிங்கன்னா ஹோம் பேஜ் இப்படி தான் இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எவ்வளோ வந்து நம்ம வந்து மேக்னெட்டிக் பவர் ஒரு மெட்டல் வந்து இருக்குதுன்னா நம்ம டிடெக்ட் ஆகிற மாதிரி இது மாதிரி தான் ஹோம் பேஜ். ஸோ அப்படியே நாங்கள் வந்து எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு நான் காமிக்க போகிற மாதிரிங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா இரும்பு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மேக்னெட்டிக் பவர் தான். ஸோ இரும்பு ஒரு மெட்டல் ஒன்று. ஸோ அதை அப்படியே வச்சு பார்க்கணும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கவுண்டிங் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாகும். உங்களுக்கு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்களா சவுண்டு வருது பார்த்தீங்களா? ஸோ உங்களுக்கு எதுவும் மெட்டல் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து சவுண்டு இண்டிகேட் ஆகும். ஸோ அதே மாதிரி வாங்க நம்ம வந்து ஏதோ ஒரு பொருளை வந்து நமக்கு வந்து நிலத்துல வந்து எதுவும் கிடைக்குதான்னு ட்ரை பண்ணி பார்க்கலாம். வாங்க போயிடலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் மழை தண்ணி பேஞ்சு அந்த கால்வாய் மாதிரி எல்லாம் பறிச்சு விட்டாங்க. ஸோ இதில் எப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மழை தண்ணி பேஞ்சு வந்தனால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏரிக்கரையில் நின்று அந்த தண்ணி வந்து தேங்கி தண்ணி அதிகமாக வழியாக போச்சுங்க. ஸோ இதில் வந்து எப்படி இருந்தாலும் நமக்கு வந்து ஒரு ஏதோ மெட்டல் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம தேடி பார்க்கலாம் வாங்க. ஸோ அப்படியே வாங்க தேடி பார்க்கலாம். ஸோ இதுவரையிலும் எதுவுமே கிடைக்கல, எதுவுமே இண்டிகேட் ஆகல. ஏன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிக்னல் வந்து ஸ்ட்ரென்த் அதிகமாக காட்டும் ஏதோ ஒன்று இருந்துச்சுன்னா. ஏன்னா பார்த்தீங்கன்னா மழை டைமில் வந்து தண்ணி வந்து பயங்கரமாக போச்சுங்க, அந்த ரோடு ஃபுல்லாக போச்சு. நானும் ரொம்ப தூரமாக கொஞ்சம் தேடிட்டு வந்து எதுவும் கிடைக்கல. ஸோ சப்போஸ் நமக்கு கிடைக்கிற எதுவும் வாய்ப்பு இருக்குதுன்னு பார்க்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரென்த் வந்து அதிகமாக போகுதுங்க, தெரியுங்களா? 50, 60, 62 போகுது. ஸோ இந்த இடத்துல வந்து ஏதோ இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஏதோ ஒரு மெட்டல் வந்து இருக்குன்னு நினைக்கிறேன். அதான் பாருங்கள், உங்களுக்கு வந்து சிக்னல் ஸ்ட்ரென்த் அதிகமாக காட்டுது, தெரியுங்களா? ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று இருக்குது.
ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் சிக்னல் ஸ்ட்ரென்த் பார்த்தீங்கன்னா அதிகமாக தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஏதோ ஒன்று இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒரு ஏதோ கத்தி மாதிரி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஏதோ கத்தி மாதிரி ஒன்று கிடச்சிருக்கு சரிங்களா. அந்த மெட்டல் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கண்டுபிடிச்சி தெரியுங்களா உங்களுக்கு? நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி இண்டிகேட் ஆகும். மெட்டல் ஏதாவது ஒன்று இருந்துச்சுன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மெட்டலுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரென்த்து வச்சு நம்ம வந்து இந்த ஒரு மெட்டல் வந்து கண்டுபிடிச்சிருக்கிறோம். சரி, ஓகே. நீங்களும் வந்து ஃப்ரீ டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி அந்த அப்ளிகேஷன் வச்சு கண்டுபிடிச்சி நிறைய ஏதோ ஒரு மெட்டல் வந்து உங்களுக்கு ஒரு டைம் பாஸ் ஆகிற மாதிரி எதனா கண்டுபிடிச்சி பாருங்கள், ஓகேங்களா. சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.